அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பேரில், அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்ற பேரில் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் உட்கார்ந்து பாட்டு படிக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் மௌலித் என்ற பேரில் வந்து பாடல்கள், எப்படி சினிமா பாடல்கள் இருக்கிறதோ, எப்படி உருதுல அரபியில் ஹிந்தியில் பாடல்கள் இருக்கிறதோ, அந்த பாட்டை உட்கார்ந்து பள்ளிவாசல் பள்ளிவாசல் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் கேட்குறோம், நாகூர் ஹனீஃபா பாட்டு இருக்குது, அதெல்லாம் படிப்பீங்களா அப்படின்னு கேட்குறோம். ஆனால் இந்த பாடல்கள் அரபியில் எழுதிட்டாலே ஏதோ அல்லாவிடமிருந்து வஹி வந்தது மாதிரி நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க, பாட்டு படிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறாங்க. நம்ம கடந்த ரெண்டு நாட்களாக வந்து அது சம்பந்தமாக நம்ம ஒரு தெளிவு ஒன்று படுத்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த மெலோடி சாங், அதாவது இந்த பாடல்களில் வந்து படிப்பாங்க. இது போக இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பணக்கார வீடு வீடுகளாக இருந்தால் அதற்கு ஒரு மாதிரியான பாடல்களும், ஏழை வீடுகளாக இருந்தால் அதற்கு ஒரு மாதிரியான பாடல்கள்லாம் படிப்பாங்க. அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்ம என்ன செய்வோம், தெளிவுபடுத்துவோம். இப்போ வந்து இந்த மெலோடி சாங், அதாவது ஒரு பாட்டு, பழைய பாட்டு, ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய வாணி அருகில் வருவாயோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா? இந்த பாட்டுல தான் அதிகமான இடங்கள்ல வந்து இந்த மௌலிது பாடல் படிக்கப்படுகிறது. எப்படி படிக்கப்படுகிறது? யா நபி சலாமு அலைக்கும், யா ரசூல் சலாமு அலைக்கும், யா ஹபீப் சலாமு அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், அஸ்ரகல் பதுரு அலைனா ஃபஹ்தஃபது மின்ஹுல் புதூரி மித்ல ஹுஸ்னிக மா ரஐனா ஹத்து யா வஜ்ஹ ஸுரூரி, அன்த சம்சுன் அன்த பதுருன் அன்த நூரும் ஃபௌக நூரி, அன்த இக்ஸீர் வகாலி, அன்த மிஸ்ஃபாஹு சுதூரி, யா வலியல் ஹஜராத். இப்படி என்ன செய்யும் இந்த பாட்டு வந்து ரோஜா மலரே ராஜா அப்படிங்கிற ஒரு பாடல்ல தான் என்ன செய்யப்படுது, இது படிக்கப்படுது. இதைத்தான் எல்லா பள்ளிவாசல்ல உட்காந்து பள்ளிவாசல்கள் உள்ள உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோக வந்து இந்த நாகூர் ஹனீஃபா பாட்டுல வந்து ஒரு பாட்டு இருக்குது, அதுல என்ன செய்வாங்கன்னா இது படிப்பாங்க. அது என்ன பாட்டு? மர்ஹபா மர்ஹபா அப்படின்னு வரும். இணை இல்லாத அருவின் உருவே, இந்து முஸ்லிம் போற்றும் குருவே, அணையா விளக்கே சாகுல் மீரானே மர்ஹபா மர்ஹபா. அதாவது சாகுல் ஹமீதுங்கிற ஒரு அணையாத விளக்கம், அதெல்லாம் அணைஞ்சு போச்சு, சரியா? அப்ப இந்த பாட்டுல வந்து எப்படி படிக்கிறாங்க? யா நபி சலாமு அலைக்கும், யா ரசூல் சலாமு அலைக்கும், யா ஹபீப் சலாமு அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், சலவத்துல்லாஹி அலைக்கும் அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபஹ்தஃபத் மின்ஹுல் புதூரி மித்ல ஹுஸ்னிக மா ரஅய்னா ஹத்து யா வஜ்ஹ ஸுரூரி அன்த சம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி அன்த இக்ஸிரு வகாலி அன்த மிஸ்பாஹு சுதூரி இணையில்லாத அருவின் உருவே. இப்படி என்ன செய்யப்படும் இந்த பாட்டுகள்ல படிக்கப்படும். அதே மாதிரி வந்து தேன் உண்ணும் வண்டு அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது. தேன் உண்ணும் வண்டு, அது வந்து எங்க ஊர்களில் வந்து அதை வேற ஒரு தமிழ்ல வேற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதாவது தேன் உண்ணும் வண்டு திருமணமே கண்டு ரீங்காரம் பாடுவதேன் ஒன்றாக நின்று இப்படின்னு அந்த பாட்டு வரும். இது தமிழ் பாட்டு தான். இது வந்து மௌலாய சல்லிவசல் லிம்தாயி மன்னபதா ஆலாஹ பீபி கஹைரில் ஹல்கி குல்லிஹிமி ரில் ஹல்கி குல்லிஹிமி ஓ ரில் ஹல்கி குல்லிஹிமி இப்படின்னு இந்த இந்த பாட்டு வரும். அது மாதிரி வந்து இன்னும் ஒரு பாட்டு வந்து என்னண்டா, இப்படி நிறைய பாடல் எல்லாமே பாட்டு தான். நீங்க சுத்தி முத்தி பார்க்கிறாங்க, சில பேருக்கு என்னமோ பக்தி பரவசத்தோட ஓதுறாங்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா உட்காந்து பாட்டு தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பழைய பாடல்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் என்னடா பாட்டு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தெரியாதவங்க என்ன செய்வாங்கடா, ஆஹா என்னமோ இப்படி அழகா இப்படி அழகா ராகம் போட்டு எவ்வளவு அழகா படிக்க ஓதுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது முழுக்க முழுக்க பாட்டு தான் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். அது போக வந்து இன்னொரு பாட்டு இருக்குது, லேட் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய சில பாட்டுகளும் இருக்கிறது. அது எல்லாம் என்ன செய்வோம், சில வரக்கூடிய காலங்களில் எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாத்துறாங்க, பதார்த்தங்களை வைத்து கொண்டு அதற்காகவும் பைசாவுக்காகவும் காசுக்காகவும் எப்படியெல்லாம் மக்களை வழிகெடுக்கிறார்கள், எப்படியெல்லாம் வந்து நரகத்துக்கு அழைக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம விரிவாக விளக்குவோம். அதுபோக இதில் வரக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு வந்து ஒரு பயங்கரமான வார்த்தைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், வரக்கூடிய காலங்களில் நம்ம சொல்லுவோம். இந்த பாடல்களை வந்து உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறோம், இப்படியெல்லாம் படிக்கிறார்கள் ஏமாத்துறார்கள் என்பதை சொல்லி காட்டியிருக்கோம்.